வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவிற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் சார்ந்த கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறேன். இணைந்திருங்கள் நண்பர்களே, ஒன்றாய் இணைந்து தமிழை உலகமெல்லாம் பரவச் செய்வோம். இன்று ஒரு சிறு கதை பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் சோழ நாட்டில் உள்ள ஆலந்துறை என்ற ஊரில் இரட்டை புலவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் இரட்டை பிள்ளைகள். அண்ணன் பெயர் முதுசூரியன், தம்பி பெயர் இளம் சூரியன். முதுசூரியருக்கு கால்கள் கிடையாது, இளம் சூரியருக்கு கண்கள் இல்லாமல் பிறந்தார். இருவருமே பிறவியிலேயே இப்படி ஊனமாக பிறந்ததால் ஒருவருக்கொருவர் உதவியாக எப்போதும் கூடவே இருப்பர். ஆனால் இருவரும் அறிவில் சிறந்தவர்கள். நல்ல கல்வி கற்றதனால் கவி பாடுவதில் வல்லமை பெற்றிருந்தனர். பல பகுதிகளிலும் வாழும் மன்னர்களிடம் சென்று பாடல்கள் பாடி பரிசில் பெற்று வாழ்க்கை நடத்தி வந்தனர். அப்படி செல்ல அண்ணனை தம்பி சுமப்பார். ஏனெனில் அண்ணனுக்கு கால்கள் கிடையாது. அதனால் தம்பியின் தோளில் அமர்ந்து கொண்டு அண்ணன் தம்பிக்கு வழி சொல்வார். ஏனெனில் தம்பி பார்வையற்றவர். இவ்வாறாக அவர்கள் வாழ்ந்து வந்தனர். ஒருமுறை காஞ்சி நகரில் பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் ஏகாம்பரர் உலா பாடினார்கள் இருவரும். நிறைந்த பல்லவ அரசரவையில் காப்புச்செயலை பாடினார்கள். சாற்றிய ஆயிரங்கால் மண்டபத்தின் சார்பாக ஏற்றமுடனே இனிதிருந்து போற்றும் விரல் விகட சக்கர விநாயகனை ஏத்தும் திரள் விகட சக்கராயுதம் என்று பாடினார்கள். பல்லவ அரசன் உடனே, ஆயிரங்கால் மண்டபமும் விகட சக்கர விநாயகரும் கோவிலில் இல்லாத போது எப்படி இப்பொருள் பாட எழுதினீர்கள், எப்படி பாடினீர்கள், இது முறையாகாதே என்று கேட்டார். மன்னா, இல்லாததை நாங்கள் பாடமாட்டோம், எங்கள் நாவில் பிறக்காது, என்றாவது ஒரு நாள் வெளிப்படும் என்றார் அண்ணன் முதுசூரியன். சிறிது நாட்கள் கழித்து கோயில் திருப்பணிக்காக அருகில் இருந்த மண் மேட்டை தோண்டும் போது அதனடியில் ஆயிரங்கால் மண்டபமும் அங்கு ஓர் விநாயகரையும் கண்டு மக்களும் மன்னரும் வியப்புற்றனர். உடனே அந்த இரட்டை புலவர்களை அழைத்து கௌரவித்து அவர்கள் பாடிய அந்த ஏகாம்பரர் உலாவிற்கு தெய்வீக உலா என்று போற்றி பல்லவ மன்னன் மரியாதை செய்தான். மற்றொரு சமயம் திருவாமாத்தூர் அரசரவையில் ஆமாத்தூர் கலம்பகம் பாடினார்கள் இரட்டை புலவர்கள். அதன் விளக்கம் கூறும்போது திருமால் துயர் தீர்த்தானுக்கு பம்பை ஆற்றுக்கு மேற்கே ஆலயம் இருக்கிறது என்றனர். அப்படி ஏதும் இல்லை என கூறி இது பொய்யுரை என கூறி மக்கள் நகைத்தனர். அதை கண்ட இருவரும், நான் சொல்ல நினைத்ததை கூறிவிட்டேன், இதை உண்மை என நிரூபிப்பது சிவன் செயல், அதன் உண்மை நிலை தெரியும் வரை இக்கலம்பகம் தொடராது என கூறி வெளியேறினர் இருவரும்.
இருவரும் பெரும் வருத்தத்தோடு வெளியேறினர். தம் பாடலில் பிழையா என இருவரும் வருந்தினர். அதன் உண்மைத்தன்மை வெளிப்படும் என்று காத்திருந்தனர். அன்று இரவு கனமழை பொழிந்தது. ஆற்றில் வெள்ளம் பெருகி கரை கடந்து மணலை அரித்து கொண்டு சென்றது. அப்போது அங்கே சிறு கோயிலின் மேற்பகுதி தென்பட்டது. அதை கண்ட மக்கள் மன்னனிடம் கூற அதை அகழ்ந்து பார்க்க உத்தரவிட்டான் மன்னன். அங்கே ஓர் சிறு கோயில் இருப்பதை கண்டனர். மக்களும் மன்னரும் இரட்டை புலவர்களின் ஆற்றலை தெரிந்து கொண்டனர். மன்னர் புலவர்களை தேடிச் சென்று மரியாதை செய்து வணங்கி தொடர்ந்து மக்கள் முன்பு விளக்கம் கூற கேட்டுக்கொண்டார். அதன்படி இரட்டை புலவர்கள் மகிழ்ந்து பொருள் கூறி கலம்பகத்தை முடித்தனர். கலம்பகத்துக்கு இரட்டையர்கள் என்று வில்லிபுத்தூராராலும் காளமேக புலவராலும் புகழப்பட்டார்கள். சொல்வது எல்லோருக்கும் சுலபம். ஆனால் இவர்கள் என்ன கூறினார்களோ அது அப்படியே நடந்தது. இவர்களுக்கு சரஸ்வதி தேவியின் அருள் இருந்தது. நல்ல ஞான தெளிவுடன் இருந்தனர். இப்படியே பலகாலம் ஓடியது. ஒருமுறை இவர்கள் பாடி பரிசில் பெற்று திரும்பும் வழியில் காட்டுப்பகுதியாக இருந்தது. அந்த காட்டுப்பகுதியில் அதிக ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி. அதனால் அங்கு கள்வர்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்தது. தங்களுக்கு கிடைத்த பொன்னையும் பொருளையும் ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டனர். நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பு தீர வழியில் உள்ள ஓர் சத்திரத்தில் தங்கினர். இரவானதால் அங்கு வேறு யாரும் இல்லை. எனவே சிறிது ஓய்வெடுத்து விட்டு வெளிச்சம் வந்ததும் கிளம்பலாம் என்று இருவரும் அருகருகே படுத்தனர். தங்களது பரிசு பொருட்களை கவனமாக அதன் மேல் தன் கையை வைத்து அணைத்தவாறு முதுசூரியன் படுத்துக்கொண்டார். தன் கையோடு முடியிட்டு கொண்டார். சிறிது நேரத்தில் இருவரும் களைப்பாக இருந்ததனால் உறங்கிவிட்டனர். அந்த நேரத்தில் அங்கு வந்த திருடன் மூட்டையை கண்டான். இருவரும் உறங்குவதையும் கண்டான். மெல்ல அருகில் வந்து மூட்டையை மெதுவாக தன் பக்கம் இழுத்து அதை எடுத்துக்கொண்டான். உடனே அதை உணர்ந்த முதுசூரியன் எழுந்து தன் தம்பியை இளம் சூரியனை எழுப்பினார். இருவரும் மிகுந்த வருத்தமாயிருந்தது. வருத்தப்பட்டனர். பாடுபட்டு பெற்ற பரிசு பொருட்கள் பறிபோனதே என்று அவர்கள் அங்கு வேறு ஒருவரையும் காணவில்லை. அதனால் அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாது திகைத்தார்கள். அவர்கள் படுத்திருந்த இடத்திற்கு அருகே ஒரு விநாயகர் சிலை மட்டும் இருந்தது. எனவே பொருள் பறிபோன அந்த வருத்தமும் கவலையுமாய் நிந்தாஸ்துதி பாடினார்கள். அதாவது பழித்து பாடுவது. விநாயகரை நோக்கி முதுசூரியர் பாடினார். தம்பியோ பெண் திருடி, தாயாருடன் பிறந்த வம்பனோ வெண்ணெய் திருடும் மாமாயன் என்றார். உடனே இளம் சூரியர், அம்புவியில் மூத்த பிள்ளையாரே முடிச்சவிழ்த்தீர், போமோ கோத்திரத்துக்கு உள்ள குணம் என்று பாடினார். எப்போதுமே இருவரும் சேர்ந்தே பாடல்கள் பாடுவர். அதன்படி இப்போதும் அப்படியே பாடினர். இதை கேட்டு திருடன் பயந்தான். ஏனென்றால் அந்த திருடன் ஒளிந்து கொள்வதற்கு இடம் இல்லாமல் விநாயகருக்கு பின்புறம் ஒளிந்து கொண்டிருந்தான். எனவே அதை கேட்டு திருடன் பயந்து விநாயகர் ஏதாவது தண்டனை கொடுத்து விடுவாரோ என்று பயந்து போய் நின்றான். அவன் அறிந்து வைத்திருந்தான் இந்த இரட்டை புலவர்கள் பாடியது எல்லாமே நடக்கும் என்பதை. உடனே பயந்து அங்கிருந்து வெளிப்பட்டு இந்த இரட்டை புலவர்களின் காலில் விழுந்து மூட்டை அவர்களிடம் கொடுத்து மன்னிக்கும்படி வேண்டினான். அவர்களும் அவனை மன்னித்தனர். அந்த விநாயகர் தான் தங்கள் பாடலை கேட்கவே இப்படி நாடகமாடி இருக்கிறார் என எண்ணிக்கொண்டனர். அதுபோல இன்றும் நம் பகுதிகளில் விளையாட்டாக பாடுவது போல் ஒரு பாடல் உண்டு. முருகனிடம் கேட்பது போல் அப்பாடல் இருக்கும். அப்பன் சடையன் ஆத்தாள் பெருநீலி செப்பரிய மாமன் உரி திருடி ஒப்புளி அண்ணன் பெருவயிற்றோன் ஆறுமுகத்தானுக்கு இங்கென்ன பெருமை இவை என்று பழிப்பது போல் பழித்து புகழ்ந்து கூறுவது. இது தமிழில் வஞ்ச புகழ்ச்சி அணி என்று கூறப்படும். தமிழுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. தமிழ் மொழிக்கு வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது ஒன்றை புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி. இதை காளமேக புலவர் கூறுவார். கல்லால் அடித்ததற்கோ காலால் உதைத்ததற்கோ வில்லால் அடித்ததற்கோ வெட்கினீர் சொல்வீரால் மஞ்சுதனை சூழும் மதில் ஆணை காவாரே நஞ்சுதனை தின்றதன் முன் என்று கூறுவார். அதாவது இதன் பொருளானது, ஒருவன் உன்னை கல்லால் அடித்ததற்காகவும் இன்னொருத்தன் உன்னை காலால் உதைத்ததற்காகவும் மற்றொருவன் உன்னை வில்லால் அடித்ததற்காகவும் வெட்கமடைந்து உயிர் வாழ விரும்பாமல் நஞ்சை சாப்பிட்டாயா அப்படி என்று பழிப்பது போல சிவனை பார்த்து கூறுவது போல இருக்கும் இப்பாடல். அதுபோல மற்றொரு பாடலானது, வில்லால் அடிக்க செருப்பால் உதைக்க வெகுண்டொருவன் கல்லால் எரிய பிரம்பால் அடிக்க இக்காசினியில் அல்லார் பொழில்தில்லை அம்பலவாணர் கண்ணை பிதா இல்லாததால் அல்லவோ இங்கனமே எளிதானதுவே அப்படின்னு பாடுவார். அதன் பொருள் என்னவென்றால், இந்த சிவனுக்கு அம்மா அப்பா இல்லாதனால்தான் ஒருத்தன் வில்லால் அடிக்கிறான், ஒருத்தன் செருப்பால உதைக்கிறான், கல்லால எரியிறான், பிரம்பால அடிக்கிறான், இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்வது போல இதன் பொருள் இருக்கும். வில்லால் அடித்தவன் அர்ஜுனன், செருப்பால் உதைத்தவன் கண்ணப்ப நாயனார். செருப்பால் அந்த கண் கொடுப்பார், அதற்காக இது பழிப்பது போல் புகழ்வது. கல்லால் எரிந்தவன் சாக்கிய நாயனார், பிரம்பால் அடித்தவன் பாண்டியன். இவ்வாறு சிவனை பழிப்பது போல அவனுடைய பெருமைகளை கூறுவதாகும். இவ்வாறு தமிழில் பல சிறப்புகள் உண்டு. ஒவ்வொன்றாய் பார்க்கலாம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.